கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சு. பேரனுக்கு வந்து ஃபிக்ஸ் வருது, யாருக்கு உடல்நிலையில் சரியில்லை என்ன. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, கிட்ட வந்து குறை சுற்றி பார்த்து வந்ததில் சரியாக பேச்சும் வர்றதில்லை, வயசும் கொஞ்சம் அப்படியே பெருசாகிட்டுருக்கு.
ஆமாங்க சாமி.
அதனால் நானும் எல்லா பக்கம் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தேன், ஒரு முடிவு தெரியல. அதனால் கருப்பசாமி கோயிலுக்கு போனால் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு யாரோ ஒருத்தர் தகவலும் வந்துச்சு.
ஆமாங்க.
அதனால் போன இடத்துல நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு நமக்கு பார்க்க வந்திருக்கேன். அதே போல் கருப்பசாமி உடல்நிலையில் உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி அவனை நல்லபடியாக வளர்த்தி கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
சரி.
நான் பண்ணித்தரேன், போய் காலைல விழுந்துட்டோம்.
ஆ போதும்.
மறுபடி கொடுத்தது குழந்தையெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தேன்.
சரி சாமி.
ஒரு மருத்துவத்தினால வந்த பிரச்சனை தான் அது, உனக்கு தெரியுமா?
சரி சாமி. தெரியாது சாமி.
அதனால் மருத்துவத்தில் போய் ஒரு ஊசி போட்டோம், அன்னையிலேருந்து புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருச்சு.
சரி. சரி சாமி.
ஆரம்பிச்சதா இல்லையா?
சரி சாமி.
எப்படியாச்சு?
போய் ஊசி தான் போட்டிருக்குறாங்க சாமி.
அதுதான் பேர்.
சரி சாமி.
அதுலேருந்து இப்போ ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வு தெரியல.
ஆமாங்க.
அதனால் வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளே முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 48 வீடு மடிப்பச்சு எடுக்கணும், சரியா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீயும் உன்னோட மகளா, யார் மகளோட மகளும் நீயும் போய் மடிப்பச்சு எடுக்கணும்.
சரி சாமி. சரி. மகள்.
என் மகனை நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும்.
சரி சாமி. சரி சாமி.
அதனால் நீதான் எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி மடிப்பிச்சு எடுத்து எனக்கு இங்கே கொண்டாந்து பொங்கல் வச்சிரு.
சரி சாமி. சரி சாமி.
எண்ணி 48 நாள் வரைக்கும் விட்டுரு.
சரி.
48 நாள்லேருந்து வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்து அவனையும் முழுசாக உனக்கு நல்ல பேச்சு எல்லாரும் போல் பேச வச்சா போதுமா?
சரி சாமி. சரி சாமி. போதும் சாமி.
நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இதை பகுதியை சாப்பிட்டு அவனை பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இது அவன் இருப்பிடத்தில் கொண்டு கட்ட சொல்லிடு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
என்னோட பையனுக்கு இன்னும் குழப்பமா இருக்குங்கிறாங்க சாமி.
இப்போ பேரனுக்கு மட்டும் உத்தரவு. நீ உன் மகனுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் முடிவு பண்ணிட்ட, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குதுன்றான்.
சரி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சார்.
அதானே?
ஆமாங்க சாமி.
இந்த கனியை மட்டும் தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை வரும்போது முடிஞ்சால் கூட்டிகிட்டு வா.
கூட்டிகிட்டு வரேங்க சார்.
எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை வாங்கிட்டு கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வா.
சரி சரி. என் பையனுக்குங்க. ஆமாம் சார். சரி சார்.
அந்த பயமெல்லாம் கருப்பசாமி நான் சரி பண்ணி தரம்போ.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் செங்கப்பள்ளி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நான் வந்து வெறும் வீடாக இருக்கிறேன் என்னடாமானே, அதனால் நானும் எத்தனையோ பக்கம் எல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் பார்த்து ஓஞ்சு போயிடுச்சு.
ஆமாம்.
அதனால் இந்த ஒரு இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும்.
ஆமாம் சாமி.
அதனால் பேர் சொல்கிற மாதிரி கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம், அப்படி தான்.
அதனால் இன்னும் ஒரு 8 மாத காலத்துக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு தானாக தேடி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி. சரி சாமி.
அதே போல் கருப்பசாமி என்னோடதுலேயே இருந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்,
சரி, ஆமாம் சாமி.
அப்படி தானே கேட்டேன்.
ஆமாம், அப்படித்தாங்க.
ஆனால் உன்னோடதில் அமையுமான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அப்படியே சேர்ந்து என்னோடய சாதி சனத்துலேயே கிடைக்குமா அப்படின்னா வாய்ப்பு கம்மி தான்.
சரி சாமி.
அதனால் தண்ணி புழங்குற சாதி எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு நீ ஏற்றுக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் அப்படின்னா 8 மாத காலத்துக்குள்ளே நான் உனக்கு கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி. சரி சாமி.
என்னோடதே வேணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
tamil. சரி.
என் கண்ணு கெட்ட வரைக்கும் எதுவுமே தெரியல.
சரி சாமி.
என்ன பண்ணுற?
சரி சாமி.
எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி சொல்லிட்டு செஞ்சுதான் பழக்கம்.
சரி.
அதனால் உன்னை நடக்கடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை.
சரி சாமி.
அதனால் என் சகோதரன் அதைத்தான் சொல்லிட்டான்.
சரி.
என்னோடய சாதியிலேயே என்னோட நான் வந்து கவுண்டர், நான் கவுண்டர், நீ யார்?
ம். அதுதான் கவுண்டர்.
அதனால் வந்து வேணும். அதனால் அதில் அமையிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தான்.
சரி.
என்ன பண்ணலாம்?
எப்படியோ நீ பார்த்து அமைச்சு கொடுக்கணும் சாமி.
ஆமாம் சாமி.
உனக்கு உன்னோடதுலேயே கிடைக்காது மகளை, என்ன பண்ணலாம்? டக்குன்னு ஒரு முடிவு சொல்லு.
நீங்கள்
என் மகன் என்னோடதுல தான் வேணும்ன்றான்.
ஆமாம்.
ஆமாம் சாமி.
அதனால் 8 மாதத்துக்குள்ளே உனக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழெல்லாம் போக மாட்டோம், ஓரளவுக்கு மேலே இருக்கும்.
சரி.
அதை வந்து கருப்பசாமி உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
சாமி எங்களுதுலையே அமைச்சு கொடு சாமி.
அது
சரி, இப்போ நான் கனி கொடுத்துட்டு போகிற அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு கனி மாலை கொண்டுட்டு வா.
சரி. சரிம்மா.
உனக்கு வேண்டி ஒரு மன்றாடி வழக்காடி பார்க்குறேன்.
சரி. சரி.
அப்போ நான் எந்த முடிவு சொன்னாலும் ஏற்றுக்கணும்.
சரி சாமி.
உனக்காக வழக்காடி பார்த்ததில் உன்னோடதில் அமையும் அப்படின்னா அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி. சரி.
அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்கிற முடிவு நீ ஏற்றுக்கணும்.
சரி சாமி.
சரியா?
சரி.
இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. கருப்பசாமி என்னோடதுலேயும் நீ அமைச்சு கொடு அப்படின்னு கொண்டு வச்சிரு.
சரி. சரி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன்.
அம்மா வாங்க.
இது 2 பேரும் போய் உள்ளக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் நல்லபடியாக திருமணம் அமையணும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நாம் பார்த்து வச்சுருக்கோம், அதுவே அமைஞ்சதுன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். என்னடாமானே அதானே. அதனால் அவங்க வீட்டிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. அதனால் நான் எதுவும் கண்டுக்காமல் இருக்கேன். அதனால் நம்மளும் சுற்றி எல்லாம் அலமோதி பார்த்தோம். அங்கேயும் கருப்பசாமி கல்யாணம் ஆகாமல் தான் இருக்குது. அதனால் இப்போ அதே அமையணும். போய் காலில் விழுந்துட்டு வா, பாட்டு வரேன். உன்னோட எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு வந்து அதே உனக்கு அதே பிள்ளைய நான் உனக்கு முடித்து கொடுத்துறேன்டாமானு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. வர அமாவாசை முடிஞ்சு அமாவாசைக்கு என்னை வந்து பார், எனக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்துட்டு போ. அப்போ கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் நீ அடுத்த ஒரு 3 நாள் கழித்து போய் பேசு. அதுக்கு ஒரு நல்ல பதிலாக கருப்பு உனக்கு வரவழைச்சா போதுமா?
போதுங்க.
நான் அதே மாதிரி அமைச்சு கொடுக்குறேன். அவளுக்கு என்ன பிரச்சனை ஓடுனா உனக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட வந்து
நீ போய் பேசு, கருப்பை நான் கூட வரேன். நீ போய் பேசும்போது உனக்கு நான் சரி பார்க்கலாம், அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் போதுமில்ல?
போதும்.
நான் கருப்பை அமைச்சு கொடுத்துருவேன். எனக்கு மொதல் பத்திரிக்கை எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுத்துருங்க.
அதே போல் கருப்பசாமி கல்யாணத்தை முடிச்சுட்டு எனக்கு நான் கேட்குறத நீ கொடுத்துடணும்.
நான் செஞ்சிடறேன்.
அதே மாதிரி உருவாக்கி கொடுத்துறோம். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு வீடு தப்பிக்குமா தப்பிக்காதா கருப்பசாமி? எனக்கு வீடு தப்பிக்குமா தப்பிக்காதா? அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து அதே வீட்டை எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும். கொடுக்கணுமாப்பா? இந்த இதை கொண்டு படியில் வை. அதனால் உன்னோட வீட்டை காப்பாற்றி கொடுத்துட்றேன், ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட இடத்த வந்து ஒரு 6 டியூ பெண்டிங் இருக்குது, அதானே? 6 டியூவுக்கு 30 நாளில் உனக்கு பணம் இன்னொரு பக்கம் அமைச்சு கொடுக்குறேன். அதை கொண்டுட்டு போய் பணத்தை கட்டி வீட்டை உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதுலேருந்து வியாபாரத்தையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். தொழில் நம்ம கடை போட்டு உட்கார்றதுக்கெல்லாம் இன்னொரு 9 மாதம் ஆயிரும். ஆக மொத்தம் இப்போ வெளியில் இருக்கிற மாதிரியே வியாபாரம் பண்ணு. உனக்கு டியூ கட்டுறதுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த வித ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன். உனக்கு உன்னோட வீடு காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, அதே போல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். என்ன கேட்காம வீடு விலை பேசுவேன்? பேசுனீன்னா 54 லட்ச ரூபாய்க்கு விலையை முடித்து கொடுத்துட்றேன். சரியா? என்னை கேட்காம நீ முடிவு எடுத்துட்ட, அதனால தான் ஒரு மன்னிப்பு கொடுத்துருக்கேன் மறுபடியும். சரியா? அதனால் இதை கொண்டுட்டு போய் எனக்கு காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு. அடுத்த 30 நாளில் உனக்கு 6 டியூவுக்குள்ள பணத்துக்கு நான் கருப்பசாமி உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் நம்பி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி 4 பேர் எல்லாம் ஒன்றா குடும்பத்தோட ஒத்துமையாக இருந்து உனக்கு சப்போர்ட்டாக இருந்தது. அதுவும் இந்த ஒரு வருட காலமாக சப்போர்ட் இல்லாத மாதிரி தெரியுது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? படிப்படியாக படிப்படியாக வர்ற அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு வந்து பகுதி பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். பகுதி முடிஞ்சதே அடுத்த அமாவாசைலேருந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளே முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சொல்கிற டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். சரியா? கிட்டவா வர ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டிகிட்டு வந்துடு. என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போக சொல்லு. முழுசாக குணப்படுத்திடலாம். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்ததில் மூலனூர் பயிற்சிப்பா. மூலனூர் எனக்கு வந்து கடன் பிரச்சனை, கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நல்லபடியாக வசூலும் பண்ணி கொடுத்து எனக்கு தலை தப்பிக்காத அளவுக்கு இருக்குது. அப்படியே இல்லையப்பா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கருப்பை உனக்கு சரி பண்ணி கொடுத்து வசூலும் பண்ணி கொடுத்துறேன். பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
நான் அமைச்சு கொடுத்துறேன்.
வசூலே வசூலே வர மாட்டேங்குது.
இன்னும் எல்லாம் இன்னையிலேருந்து உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். அது
இப்போ இங்கே வந்த ஒரு பேர் ஒருத்தர் பணம் கேட்டு போட்டுவிட்டாங்க. வந்த ஒரு பேர் கொடுத்து பணம் கேட்டு போட்டு.
நான் தான் சொல்லிட்டேனே, உனக்கு வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் எண்ணி 3 மாதத்துக்குள்ளே இப்போ பணம் பிரச்சனை இருக்கிறத உனக்கு இப்போ சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி
சரியா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதை பற்றி நீ குழப்பிக்கவும் வேணாம். சரியா? உனக்கு வந்து இன்னையிலேருந்து ஒரு 3 மாதம் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை யாருதாக இருந்தாலும் சரி, நீ சொல்கிற காலத்துக்குள்ளே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இதை மட்டும் பாங்கா வச்சுக்க.
சரி, குச்சி கட்டுறது வந்து அந்த சைடு சாமி.
இப்போதைக்கு அதுக்கு என்னமே உத்தரவாகலடமான. உனக்கு பணப்பிரச்சனை என் சகோதரன் 3 மாதத்தில் குறைச்சிடலான்ட்டான். அதனால் வர அமாவாசை வரைக்கும் எந்த முடிவுமே நீ எடுக்க வேணாம். ஆக மொத்தம் அமாவாசைக்கு மேலே நானாக ஒரு முடிவு சொல்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவாக எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி எந்த முடிவும் எடுக்க வேணாம். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
போதும் சாமி. விற்காம போதும் சாமி.
உனக்கு நீ விற்காமல் நான் பண்ணணும், நான் முடிவு பண்ணுறேன். உனக்கு தலை தப்பிக்கணும்னா வித்தரலாமானும் ஒரு யோசனை ஒரு பக்கம் ஓடுது.
அப்படி தான் சாமி.
விற்காமல நீ பண்ணித்தரேன், நானே உனக்கு பண்ணித்தரேன். அதை இப்போ நான் கேட்காமலே கொடுத்துருக்கேன்.
சரி சாமி.
உனக்கு உன் பிரச்சனை தீர்த்தா போதும்ல.
போதும் சாமி.
3 மாதம் பொறுமையார், உனக்கு வழி நான் காட்டுறேன்.
சரி சாமி.
அம்மாவாசை போகிறனைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
கண்டிப்பாக
வாங்கிட்டு வந்து பண்ணி கொடுத்து ஒரு எண்ணி ஒரு வாரம் பொறுத்துக்க. ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாம் முழுசாக குணப்படுத்திடலாம். அதனால் கருப்பசாமி இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன். அந்த கனியை இப்போ ஒன்று குடிச்சிரு, இன்னும் ஒரு 3 கொடுத்து விட்றேன். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. 3 நாள் முடிகிறதுக்குள்ளேயே உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். கிட்டவா. சரிப்பா, இதை குடி. கையை ஒன்று கீழே தள்ளி பிடி, டக்குன்னு பிடி,
டக்குனு.
டக்குன்னு குடி.
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் 3 நாளைக்கு.
சரி.
சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே முக்கால் வாசி குணப்படுத்திடுறேன். ஞாயிற்றுக்கிழமையும் இதே மாதிரி வந்து பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே அடுத்த ஒரு 3 நாள், மொத்தம் 6 நாளில் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.